இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அது குலதெய்வத்தினுடைய அனுகிரக குறைபாடு தான் காரணம். குலதெய்வத்துக்கு குறிப்பிட்ட நாள் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. இருந்தாலும் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அமாவாசை பௌர்ணமி திதிகளை சொல்கிறாங்க. முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய பாதங்களை தண்ணீரால் கழுவி அவங்களுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம வீட்டில் இருக்க. ஸோ உங்கள் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய பொருளை எடுத்து அவங்க பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுடைய பாவங்கள் வந்து கர்மவினைகள் வந்து தீர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒரு
திரு மணிமுருகேசன் ஐயா அவர்கள் தாந்திரிகத்தை பற்றியும் மூலிகையை பற்றியும் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா.
நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். சதீஷ் ஐயா அவர்கள் வந்து பல ஆண்டுகளாக ஐயா கூட பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் விடாமுயற்சி அப்படிங்கிறது அவர்கிட்ட தான். எங்கேயாவது ஒன்று எப்படியா ஒன்று ரெடி பண்ணி எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் எந்த விஷயத்துலையும் தவறக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய விடாமுயற்சியோடு வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு. அந்த வகையில் இந்த அலுவலகத்தை இப்போ தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த இடங்கள்லாம் எனக்கு தெரியும். ஸோ ஐயா அவர்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த சமயத்தில். ஸோ தாந்திரீகம் அப்படின்னா என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒரு விஷயத்தை பிடிச்சி முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும். தொழில் ரீதியான தடுமாற்றங்கள் நிறையா இருக்குது, பொருளாதார ரீதியான தடுமாற்றங்கள் நிறையா இருக்குது, திருமணமாகாத நிறைய விஷயங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. ஸோ நிறைய தொந்தரவுகள் வாழ்வியலில் வந்து நம்ம சந்திச்சு ஆகி தொடர்ந்து சந்திச்சு தான் வந்துட்டுருக்கோம். வேலையில் பிரச்சனை, நிரந்தர வருமானம் இல்லை. இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அது குலதெய்வத்தினுடைய அனுகிரக குறைபாடு தான் காரணம். இப்போ அந்த குலதெய்வம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனைகள் வராது. இந்த குலதெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணோம்னா என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். பொதுவாகவே குலதெய்வத்துக்கு குறிப்பிட்ட நாள் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. இருந்தாலும் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அமாவாசை பௌர்ணமி திதிகளை சொல்கிறாங்க. குலதெய்வங்கிறது நம்ம தாய் தந்தையர் தான். ஸோ அவங்களுக்கு பெருசாக நம்ம வந்து நாள் குறிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னைக்கு நம்ம குடும்பத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலை, மனமகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, எல்லாரும் ஒன்றாக இருக்கிறார்களோ அந்த நாளை நம்ம எடுத்துக்கலாம். எல்லா குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இருக்கக்கூடிய ஒரு நாளை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த நாட்களில் எப்போவுமே குலதெய்வத்து வழிபாடு அதிகப்படியான பலனை தரணும்னா ஒரு சில ஃபார்முலா பிரகாரம் போனோம்னா தான் நமக்கு பலன் தரும். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய பாதங்களை தண்ணீரால் கழுவி அவங்களுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஃபஸ்ட்டு விஷயம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஒரு வேளை பெரியவங்க இல்லை அப்படின்னா இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோவாவது நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரெண்டாவதாக அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி என்னோடய குலதெய்வ வழிபாட்டுக்காக நான் வந்து என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், அங்கே எந்த விதமான தடைகளும் இல்லாமல் எங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அங்கே போனதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், நம்ம ஊருடைய எல்லை தெய்வம்னு இருப்பாங்களே, அவங்ககிட்ட வந்து நான் குலதெய்வ கோயிலுக்கு, ஏன்னா பெரும்பாலான இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நிறைய விபத்துகள் ஏற்படுறதெல்லாம் பார்த்துட்டு கேட்டிருக்கோம். ஆலயங்களுக்கு போயிட்டு வரும்போது தான் நிறைய விபத்துகள்லாம் ஏற்படுது. காரணம் என்ன, கர்மாவை வந்து அவங்க முழுவதுமாக எப்போ நிவர்த்தி செய்கிறாங்களோ அதுக்கப்புறமா இங்கே பிரபஞ்சத்தில் அவங்களுக்கு இடம் இல்லை இல்லையா? அதனால் இந்த கர்ம நிவர்த்தி ஆகும் பொழுது அவங்களுடைய மரணங்கள் தழுவுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகுது. ஸோ அப்போ காவல் தெய்வத்திட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர போகிறேன், அங்கே என் கூடவே இருந்து நீங்கள் எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்திட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுக்கணும். வச்சுட்டு போனதுக்கப்புறமா எப்போவுமே குலதெய்வ கோயிலுக்கு வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்தால் கூட போதுமானது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே நம்மளுடைய தெய்வம் இல்லையா? மாதம் மாதம் போகிற சிறப்பு முடிஞ்சால் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை போயிட்டு வரலாம். இந்த ரெண்டு தடவை போயிட்டு வரதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்யணும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தனம், குங்குமம், மஞ்சள், இது மாதிரி திருநீர், திருமஞ்சனம், இந்த மாதிரி பதினாறு வகையான அபிஷேகங்கள் அவசியம் செய்யணும். அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களுக்கும் மலர் மாலைகள் வாங்கிட்டு, ஏன்னா பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறாங்க, வெறும் மாலையை மட்டும் வாங்கிட்டு போகிறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் மாலை மட்டும் வாங்கிட்டு போகிறோம். ஸோ மாலை மட்டும் வாங்கிட்டு போகிறது எங்கே வாங்கிட்டு போவாங்கன்னா இறந்த பிணத்துக்கு போகிறதுக்கு மட்டும் தான் மாலை மட்டும் வாங்கிட்டு போவாங்க. வேறு எதுக்குமே வந்து மாலை மட்டும் வாங்கிட்டு போக மாட்டாங்க. ஸோ தேங்காய் பழங்கள் ஒன்றுமே வேணாம், வெற்றிலை பாக்கு, கொஞ்சமாக பூவு, ஒரு தேங்காய் பழங்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா கூட போதுமானது. பெருசாக நம்ம செய்யணும்னாலும் நார்மலாவது இதெல்லாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்குற மாதிரி விபூதி வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஒரு கிலோ விபூதி, ஒரு கிலோ குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா வரவங்கெல்லாம் எடுத்து அதை பயன்படுத்துவாங்க. ஸோ உங்கள் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய பொருளை எடுத்து அவங்க பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுடைய பாவங்கள் வந்து கர்மவினைகள் வந்து தீர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒரு வில்வ மரத்தை வந்து ஒரு மரம் ஒரு ஒரு ஆலயங்களை நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வில்வ மரம் வளர்ந்து முதல் இலையை பறித்து அந்த சிவபெருமானுக்கு சாத்தும் பொழுது உங்களுடைய கர்மா டோட்டலாகவே நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ தானமாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பராமரிப்பு பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். அதற்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். இப்போ இந்த குலதெய்வ கோயிலில் பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்து முடிச்சுட்டு அவங்களுக்கு வஸ்திரங்கள் வாங்கி சாத்தி அதுக்கப்புறம் மலர் மாலைகள் சூடி முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. பச்சரிசி மாவில் தீபம் போடணும், அதுதான் மெயின். பச்சரிசி மாவில் இரண்டு அகல் விளக்குகள் செஞ்சு நல்லா பெரிய லெவலில் விளக்குகள் செஞ்சுட்டு சம அளவு நெய், நெய் வந்து மகாலட்சுமியோடைய அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு, விளக்கெண்ணெய் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு, நல்லெண்ணெய் நவகிரக தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, இது மூணும் கலந்து போடலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் போட்டிங்க அப்படின்னா காரிய தடைகள் விலகும். நீங்கள் என்ன தேவையோ அதற்காக பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் போட்டு தீபம் போட்டால் காரிய தடைகள் விலகும். விளக்கெண்ணெய் போட்டு தீபம் போட்டிங்கன்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். நல்லெண்ணெய் நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் போட்டிங்க அப்படின்னா சிவனுடைய அருள் கடாட்சம் கர்மவினைகள் தீர்றதுக்கான உதவியாக இருக்கும். நெய் போட்டிங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சம். இதில் எது உங்களுக்கு தேவையோ அந்த மூன்று எண்ணெய்களை ஒன்றாக கலந்து தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு நார் திரி, நார்மலாக இருக்கக்கூடிய திரி, இது மூணும் ஒன்றாக திரித்து இந்த மூன்று எண்ணெய்கள் கலந்து இதில் தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். குலதெய்வம் அருள் கடாட்சம் கிடைச்சிருச்சுனாவே முதல்ல உங்களுக்கு வந்து நிரந்தரமான வருமானம் வரதுக்கான வழிகள் பிறக்கும். தொழில் வியாபார தடைகள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குலதெய்வம் அனுகிரகம் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த மா விளக்குகளில் இரண்டு விளக்குகளில் ஒரு விளக்கு கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் ஊற்றி, அதாவது கொஞ்சம் மூன்று எண்ணெய்கள் இருக்கிறத கம்மியாக ஊற்றிட்டு அதை தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அந்த அப்படியே அந்த விளக்கு எடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே ஆட்டோமேட்டிக்காக அந்த குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இரண்டு விளக்குகளில் ஒன்று இது பண்ணலாம். ஒரு இதை வந்து எடுத்து நான் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே என்ன பண்ணலாம், அந்த மூன்று நாட்கள் அந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த மாவை வந்து எல்லாரும் எடுத்து வீட்டில் இருக்கலாம் பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ குலதெய்வம் அனுகிரகம் வந்துச்சுனாவே நம்ம சொன்ன வீட்டில் எல்லாமே சரியாகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜி வீடுகளில் இருக்குது, நமக்கு தெரியல. ஒரு சில வந்து சாதகமான சூழ்நிலை தேவையில்லாமல் பிரச்சனைகள்லாம் வரலாம், நவகிரக கோளாறுகள்லையும் இதெல்லாம் வரலாம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருக்குது. இல்லை கண் திருஷ்டி, ஏவல், பெல்லி, சூன்யம்லாம் நிறையா சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வருதுன்னா கூட தினமும் காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு மணிக்குள்ளார வெள்ளை குங்குளியம் வெண்கடுகு போட்டு சாம்பிராணி தூபம் பிடிக்கிறது. சரி, இப்போ இன்றைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணிங்கிற பேரில் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அதை செய்யவே கூடாது. தேங்காய் வந்து நம்ம பயன்படுத்த தேங்காய் ஓடுகளை உடச்சி அந்த தேங்காய் ஓட்டில் பச்சை கற்பூரம் போட்டு எரித்து அதில் வந்து வெண்கடுகும் வெள்ளை குங்குளியம், வெள்ளை குங்குளியத்தை தூள் பண்ணணும், வெண்கடுகை தூள் பண்ணக்கூடாது. ரெண்டும் போட்டு ரெகுலராக சாம்பிராணி தூபம் பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்தாலும் சரி, நவகிரக கோளாறுகள் அதனால் தாக்குதல் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் கூட சரி பண்ணிடும். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து காலை மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி, சூரிய அஸ்தமனம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, இந்த ரெண்டு நேரங்களில் காலை மாலை ரெகுலராக தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது சரியாக ஆரம்பிச்சிடும். அதே போல் எப்பவுமே நம்ம வீடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான சிவாலயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சிவாலயங்கள் கோபுர கோயில் கோபுரங்களை ஒரு பதினஞ்சு முறை சுற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் பொருளாதார தடைகள் விலகும். பதினஞ்சு முறை சுற்றி வரணும், கோபுரத்தை பதினஞ்சு முறை சுற்றி வந்தீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார தடைகள் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சதுர வடிவத்தில் உண்டியல் வச்சு அதில் காசு சேமிப்பு பண்ணிட்டு வந்தீங்கனாலும் பொருளாதார உயர்வு உண்டாகும். சதுர வடிவத்தில் இருக்கணும், அதில் செஞ்சுட்டு வருது. முடிஞ்ச அளவுக்கு தேக்கு மரத்தில் செஞ்சு அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தேக்கு மரம்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஆக்கர்ஷண சக்தி இருக்கக்கூடியது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சராசரி மரங்களோட தேக்கு மரத்துக்கு விலை அதிகம். இப்போ எதெல்லாம் வந்து உயர்ந்த நிலையில் இருக்குதோ அதெல்லாம் லட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடியதுன்னு சொல்லி சந்தன மரம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே போல் எப்போவுமே நம்ம பணம் சேமித்து வைக்கக்கூடிய பணப்பெட்டிகள் ஏதாவது இருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்களோ சின்ன அளவில் ஒரு வெள்ளருக்கு விநாயகர், ஒரு சின்ன சந்தன கட்டை, இது ரெண்டையும் போட்டு நீங்கள் பணம் சேமிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே பண சேமிப்பு இருந்துகிட்டே இருக்கும். செலவுகள் எப்பயுமே வராது. ஓரளவுக்கு வந்து செலவுகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் திருமண தடை, பெரும்பாலானவங்களுக்கு திருமண தடைகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த திருமண தடை உள்ளவங்க ஒரு வேலை செய்யணும். என்ன செய்யணும்னா, நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டு ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதாவது அது யார் அப் பெரியவங்க அப்பா சொல்லலாம், அம்மா சொல்லலாம், யாருனாலும் சரி, தினந்தோறும் காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஓம்ங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு, வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை நாளில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப அவசியம். இரவு பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளார கீழா நெல்லி செடி இருக்கு இல்லையா, அதுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணி அந்த வேர் எடுத்து ஆண்களாக இருந்தால் வெள்ளி தாயத்துக்குள்ளார அடைச்சி கொடுக்கணும், பெண்களாக இருந்தால் செம்பு தாயத்துக்குள்ளார அடைச்சி கொடுக்கணும். அப்போ அவங்களுடைய குலதெய்வத்தை பேர் கேட்டு எழுதிக்கணும். உங்கள் குலதெய்வம், அந்த குலதெய்வம் வந்து இவங்களோட வம்ச விருத்திக்கு உதவியாக இருக்கணும்னு மேலே எழுதிட்டு சக்கரங்கள் எதுவும் போடணுங்கிற அவசியமே இல்லை. இந்த பெண்ணுக்கு திருமணமாக வேண்டும், இந்த ஆணுக்கு திருமணமாக வேண்டும், அம் தாயார் பேரை சேர்த்து எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு பத்மாவதியின் மகன் ரமேஷுக்கு திருமணமாக வேண்டும்னு எழுதினா கூட போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அந்த மாதிரி எழுதிட்டு அதில் வந்து நல்ல வாசனை திரவியங்கள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகந்தம்னு சொல்லுவாங்க, வாசனை திரவியங்கள், எட்டு வகையான வாசனை பொருட்கள், அதை தடவி அந்த வேர் உள்ளே வச்சு சுருட்டி தாயத்துக்குள்ளார போட்டு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆண்களாக இருந்தால் அந்த தாயத்தை அணிஞ்சிக்கிட்டு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை நாட்கள் செவ்வாய் ஹோரையில் போய் வழிபாடு செய்யணும். சிகப்பு வண்ண மலர் மாலை சூடணும், சிகப்பு வஸ்திரம் கொடுக்கணும், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். பெண்களாக இருந்தால் பூதேவி ஸ்ரீதேவி சமேத பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை இரவு நேரங்களில் மஞ்சள் குங்குமம் சின்ன சின்ன ஒரு மண் அகல்ல வச்சுக்கலாம், இல்லைன்னா வெ வெள்ளியில் ரெண்டு கப்பு வாங்கி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு மஞ்சள் சரடு வச்சு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தானமாக தரணும். இந்த ரெண்டுமே வந்து வயதளவு இருக்கவங்களுக்கு தரணும். அதாவது இப்போ இந்த பொண்ணுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகுதுன்னு கல்யாணம் இருபத்தி ஒரு பேருக்கு தானமாக கொடுக்கணும். சுமங்கலிகளாக இருக்க வேண்டும், வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு எட்டு வாரங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஜாதக ரீதியான தோஷங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஏன் அப்படின்னா ஜாதகங்களுக்கு அப்பாற்பட்டது மூலிகைகள், மூலிகைகள் வந்து ஜாதகங்களுக்கு அப்பாற்பட்டது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி கிரகங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது, டாப் லெவலில் இருக்குது அப்படின்னாலும் பச்சை மிளகாயை சாப்பிட்டோம்னா காரமாக தான் இருக்கும். கிரகங்கள் சரியே இல்லை, இந்த கிரகங்கள் எல்லாமே ஜீரோவில் இருக்குது, இவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்துருவான் அப்படின்னாலும் அவன் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். ஸோ ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மூலிகைகள் மாறாது. எம்எல்ஏ சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும், பிச்சைக்காரன் சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும். ஸோ மூலிகைகள் உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, பணக்காரன், ஏழை, கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கிறவன், கிரகங்கள் கெட்ட அமைப்பில் இருக்கிறவன், இந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. எந்த மூலிகையாக இருந்தாலும் அதனுடைய தன்மையிலேருந்து மாறாது. யார் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலுமே மூலிகை சார்ந்த விஷயங்களை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது சக்ஸஸ் ஆகிரும். ஏன்னா அதனால தான் நம்ம முன்னோர்கள் அறுபத்தி நாலு வகையான மூலிகைகளை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. வசியத்துக்கு, மோகனத்துக்கு, ஆகர்ஷணத்துக்கு, ஸ்தம்பனத்துக்கு, பேதனத்துக்குன்னு சொல்லி ஒரு அறுபத்தி நாலு வகையான மூலிகைகளை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த மூலிகைகள் யாருக்காகவும் தன்னை மாற்றிக்கவே மாற்றிக்காது. நாம் சரி, எல்லாத்துக்கும் வரேங்க. நன்றி. அப்போ இந்த அறுபத்தி நாலு மூலிகைகளும் தன்னுடைய தன்மையிலிருந்து மாற போகிறது கிடையாது. எப்பவுமே அது தானாக தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டே தான் இருக்கும். இப்போ இதில் என்ன இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வசிய மூலிகைகள் வசியத்துக்கு உண்டான வேலைகளை செய்யும், ஆக்கர்ஷண மூலிகைகள் ஆக்கர்ஷணத்துக்கு உண்டான வேலைகளை செய்யும். தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தடை இருக்குதா அப்படின்னா தொழில் வசியம் ஜனவசியத்துக்கான மூலிகைகளை போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜனவசியம் உண்டாகும். ஸோ எவ்வளோ பெரிய பராக்கிரமாக இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு மூலிகை கொடுத்தீங்கன்னா ஆள் இறந்து போயிடுவார். அதே ஒரு மூலிகை கொடுத்தீங்கன்னா ஆள் காப்பாற்றவும் முடியும். ஸோ எல்லா விதமான வியாதிகளுக்கும் மூலிகைகள் தான் மருந்து. இன்றைக்கி தினந்தோறும் நம்ம எத்தனை மூலிகைகளை யூஸ் பண்ணுறோன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்களாம் எந்த மூலிகையுமே யூஸ் பண்ணுறதில்ல, கீரை இதெல்லாம் தான் பயன்படுத்துறோம்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம காலையில் தூங்கி எந்திரிக்கும் திரும்ப தூங்குற வரல எல்லாருமே மூலிகைகளை தான் யூஸ் பண்ணுறோம். டீ வந்து டீ தூள் இருக்கு இல்லையா, டீ தூள் வந்து டீ இலையில தான் பறிக்கிறாங்க, அது மூலிகை. சக்கரை கரும்புலேருந்து தான் எடுக்கிறாங்க, அரிசி நெல்லுலேருந்து தான் எடுக்கிறாங்க, பருப்பு அதே மாதிரி செடிகள்லேருந்து தான் எடுக்கிறாங்க, கடுகு எண்ணெய் ஆட்டுறது வந்து கடலை கொட்டையிலேருந்து தான் ஆட்டுவாங்க, எள்ளுலேருந்து ஆட்டுவாங்க. ஸோ அரிசி பருப்பு ஏ டு செட் நீங்கள் காலையிலேருந்து சாப்பிட்றது எல்லாமே மூலிகைகள் தான், டீ காஃபிலேருந்து எல்லாமே. அடுத்ததாக ஆலய வழிபாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வில்வ இலையை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க, மலர் மாலைகளை தான் இறைவனுக்கு சூடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா படையலாக வைக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம் இதெல்லாமே மூலிகைகள் தான். மருந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலிகையினுடைய ப உப்புகள்லேருந்து மூலிகையிலேருந்து உப்பு எடுத்து அந்த உப்புகள்லேருந்து தான் மருந்து தயார் பண்ணுவாங்க, மூலிகையிலேருந்து எசன்ஸ் எடுத்து அதிலிருந்து தான் தயார் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிக்கிறது திரும்ப நைட்டு தூங்குற வரலுமே மூலிகைகளை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு விதமான மூலிகைகளுக்கும் மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. இப்போ சிவபெருமானுக்கு வந்து நம்ம வில்வம் சாத்துறோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு சாத்தக்கூடிய வில்வமாகப்பட்டது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளும் குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகை வில்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய இது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மூன்று இதழ்கள் இருக்கும். அந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தை சரி பண்ணும். நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய வெற்றிலை பாக்கில் வாதம், பித்தம், கபம் போகும். வெற்றிலை பாக்கு போட்டாங்கன்னா வாதம், பித்தம், கபம் போகும். ஸோ எல்லா விதமான நோய்களுக்கும் நம்ம முன்னோர்கள் வந்து இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே மருந்தாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி ஜீரகம் இருக்கு இல்லையா, அந்த ஜீரகத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைவா நினைவாற்றல் அதிகரிக்கும். இன்றைக்கி அதை என்ன பண்ண பாஸ் பாஸ்னு ஒன்று வாங்கி எல்லாம் இதாக போட்டு சொல்கிறேன், ஜீரகத்தை தான் போட்டு பண்ணுறோம். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறமா ஜீரணமாகிறதுக்கு ஜீரகம்னு கொடுக்குறோம். ஸோ பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடியதை ஒரு சிகப்பு கலர் துணியில் முடிச்சாக கட்டி தலையணை கடையில் வச்சு படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நினைவாற்றல் அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் வேலை செய்யும். எப்படி மூலிகையிலிருந்து கதிர்வீச்சுகள் போய் வேலை செய்யுமா அப்படின்னா எங்கேயோ வெங்காயம் உரிக்கிறாங்க, பக்கத்தில் உட்காந்து நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வருது, வேலை செய்யுதா இல்லையா? எங்கேயோ வச்சிருக்கிற மல்லிகைப்பூ காத்தடிச்சா நம்ம மூக்கில் வந்து ஏறுது, வேலை செய்யுதா இல்லையா? அப்போ மூலிகைகளுக்கு உண்டான அதிர்வலைகளை நீங்கள் வந்து உணர முடியணும், உணர முடியுமே தவிர அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அறிவியலில் கூட ஆக்சிஜன் எப்படி இருக்கு கையில் எடுத்து காமிங்கன்னா நமக்கு தெரியாது. ஆக்சிஜன் ஒன்று இருக்குது, போயிட்டு வந்துட்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ அப்போ மூலிகைகளை பயன்படுத்தி நம்மளால் எல்லா வேலைகளையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் தினந்தோறும் நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டிகளில் மல்லிகைப்பூ டெய்லி ரெண்டு ரெண்டு போட்டு வந்து பாருங்கள், பண வரவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா நார்மலாக மல்லிகைப்பூ ஒரே ஒரு செடி வச்சு வளர்த்திட்டு வாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. மல்லிகைப்பூ போட்டு வந்தாங்க ஆட்டோமேட்டிக்காக பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தினந்தோறும் வந்து நம்ம செய்யக்கூடிய செலவுகளை கணக்கிடணும். எப்போவுமே இந்த அளவுக்கு இந்தந்த செலவுகள் செஞ்சுருக்கோம், இந்தந்த விஷயங்கள் பண்ணி கணக்கிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வாங்குறோம்னு நமக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு.
அதே போல் நம்ம வந்து ஏழு வகையான புற்று மண், ஏழு வகையான புத்து மண் இருக்குது. புத்து மண் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்து மண், வேப்ப மரத்தடியில் இருக்கக்கூடியது, வில்வ மரத்தடியில் இருக்கக்கூடியது, ஆலயங்களில் இருக்கக்கூடிய புத்து மண், மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய புத்து மண், இந்த மாதிரி ஏழு வகையான புத்து மண்கள் இருக்குது. அந்த ஏழு வகையான மண்ணையும் எடுத்து பண்ணலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஊர்கள்லேருந்து புத்து மண் எடுக்கலாம். ஒரு ஊருக்கு ஒரு ஊர் குறைஞ்சபட்சம் பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கணும். அதை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக செல்வ வளம் பெருகும். அதே சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவுகளுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒரு சுப செலவுகளை பண்ணிடணும். சுப செலவுகள் மீன்ஸ் நீங்கள் முதல்ல பணம் வாங்குறீங்க அப்படின்னா மல்லிகை பூ வாங்குறது, உப்பு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் நமக்கு செல்வ வளம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல இடத்தையுமே ஒரு மல்லிகை பூவோ உப்போ வாங்குனீங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபா சம்பளமும் வந்து பாதுகாப்பான முறையில் அவசியமான தேவைகளுக்கு சேமிப்புக்காக செலவாகும். நீங்கள் நார்மலாக எடுத்துமே மற்ற செலவுகள் பண்ணுறதுக்கு போயிட்டீங்க அப்படின்னா, பெட்ரோல்லாம் போட்டீங்க அப்படின்னா அந்த காசு எதுக்கு செலவாகுதுனே தெரியாது. உங்களுடைய பிளானுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இல்லாத புதிய செலவுகள் வந்து அது பத்தாயிரத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அது. அப்போ குலதெய்வம் அனுகிரகம் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி பதினாறு அபிஷேகங்கள் செஞ்சு இந்த தீபங்கள் போட்டு வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா கிடைச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சா மீதி எல்லாமே சரியாயிரும். திருமண தடை உள்ளவர்கள் கீழா நெல்லி வேரை பயன்படுத்தி சாதாரணமாக பண்ணிக்கலாம். பொருளாதார ரீதியான உயர்வுகள் வரணும்னு நினைக்கக்கூடியவங்க புற்றுமண்ணை பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம். இது செஞ்சுட்டு வரலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகணும்னா வெண்கடுகும் வெள்ளை குங்குளியமும் சாம்பிராணி தூபமாக போட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகிறது ஆரம்பிச்சிடும். இப்போ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா தினம் வெள்ளிக்கிழமை நைட்டு இரவு நேரங்களில் நீங்கள் சுக்கிர ஓரைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நம்ம மலை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய், அதை சின்னதாக ஹோல்ஸ் ஓட்டை போட்டுவிட்டு ஒரு ஆறு எண்ணிக்கையில் ஓட்டை போட்டு எடுத்துட்டு அந்த விதைகளை மட்டும் எடுத்துட்டு சுத்தமான பசு நெய் அதை ஊற்றிட்டு தாமரை தண்டு திரி போட்டு அந்த மகாலட்சுமி ஒரு படம் வச்சு அதுக்கு மல்லிகைப்பூ போட்டு அங்கே உட்காந்துட்டு மகாலட்சுமி வந்துடும். சும்மா நார்மலாக ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆயே நம, இது நார்மலான ஒரு மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆயே நமங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த தீபம் அதில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், நெல்லிக்கனி எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் செல்வ வளம் இருக்கும். இது வீட்லேயே செய்யலாம். இல்லை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மூலஸ்தான விளக்குக்கு சுத்தமான பசு நெய் வாங்கி ஊற்றிட்டு ஒரு ஆறு அகல் விளக்கில் நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் செல்வ வளம் பெருகும். அதே போல் நமக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இனம் புரியாத சண்டை குழப்பங்கள்லாம் வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலம், இந்த நேரங்களில் வராகி ஆலயங்களில் போயிட்டு கணவர் பேர்லையும் மனைவி பேர்லையும் அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த உடச்சி கொடுக்கக்கூடிய தேங்காயில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி கணவருடைய பழமையான துணி, மனைவியுடைய பழமையான துணி ரெண்டும் திரி மாதிரி திரிச்சு ரெண்டு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலனாலும் அதே மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரியாக வந்துடும். அதே மாதிரி நமக்கு பேர் பயிற்சி, புகழ் பயிற்சி, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னா சனிக்கிழமை நாட்கள் சனி ஹோரையில், அது இரவாக இருக்கலாம் பகலாக இருக்கலாம், சனி ஹோரையில் வராகிக்கு ஒரு கருநீல நிற துணி டார்க் ப்ளூ இருக்குல்ல, கருநீல நிற துணியில் வெண்கடுகுகள் போட்டு முடிச்சாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும், ஒரு எட்டு மண் அகலில் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். நமக்கு வர வேண்டிய பொருளாதார சிக்கல்கள் சரியாகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரும்பாலானவங்க கொடுத்த பணம் திரும்பி வரல, அதுதான் பிரச்சனை தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கரூர்லேருந்து திண்டுக்கல் போகிற வழியில் தாடிக்கும்பன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கார்த்த வீரியார்ஜுனர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிக்கு துளசி மாலை வாங்கி போட்டு யார் யாருக்கு பணம் தரணுமோ, இப்போ வந்து எனக்கு ஒருத்தர் பணம் தரணும்னா அவர் பேரில் அர்ச்சனை செஞ்சு அவருடைய நிலைமை சரியாகி எனக்கு வர வேண்டிய பணம் வரணும்னு அவர் பேரில் அர்ச்சனை செஞ்சு ஆறு புதன்கிழமை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கொடுத்த பணம் வசூலாகுது. இது நிறைய பேருக்கு வந்து சொல்லி அவங்க போய் அனுபவ ரீதியாக பார்த்துட்டு இருந்த விஷயங்கள். இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் என்னென்னா, அவர் பேரில் நம்ம எந்த விதமான குறைபாடுகளும் சொல்லாமல் அவர் நல்ல நிலைமைக்கு மாறி என்னுடைய பணத்தை திருப்பி தரணும்னு தான் நம்ம வேண்டுதல் வைக்கணுமே தவிர அவர் எனக்கு பணம் சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரியாக போயிடும். அதே போல் தொழில் ரீதியாக தடைகள் இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு மஞ்சள் துணி ப்ளஸ் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போயிடணும். வீட்டிலேருந்து நீ கடற்கரையெல்லாம் போய் உங்கள் வயதளவுக்கு தண்ணியில் முங்கி எழுந்துட்டு உள்ளே கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான்ட்ட கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கி அந்த மஞ்சள் துணியில் கொட்டிட்டு எலுமிச்சம்பழத்தை ரெண்டையும் வச்சு கட்டிட்டு அந்த மூலஸ்தானத்துக்கு பக்கத்துலேயே ஆலயத்தில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அது ஒரு ஆயிரத்தி எட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சு அதை கொண்டுட்டு வந்து தொழில் ஸ்தானங்கள் வச்சிங்கனாலும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய நடக்கும். அதே போல் கடற்கரைக்குள்ளார போனதுமே ஒரு தடவை கொஞ்சம் மண்ணள்ளி தலையை மூணு தடவை சுற்றிட்டு கடற்கரைக்குள்ளார உள் அப்படியே முங்கி எழும்போது கரைச்சி விட்டுறணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால தடைகள் டோட்டல் தொழில் தடைகள் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் எப்பவுமே எல்லா இடங்கள்லையுமே வந்து ஒரு கண்ணாடி பவுலில் வாசனையான பொருள்கள், அதாவது ஏலக்காய், பச்சை கற்பூரம், சோம்பு, அதே மாதிரி பட்டை, லவங்கம், இந்த மாதிரி நல்லா வாசனை தரக்கூடிய பொருளில் கண்ணாடி பவுலில் போட்டு வச்சு அதுக்கு ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே நம்மளுடைய பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும், சர்வஜன வசியம் உண்டாகும். இது எல்லாமே நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். இதை வச்சு நம்ம எல்லா வேலைகளுமே ரொம்ப எளிமையாக செஞ்சுக்கலாம். இதுக்காக பெருசாக பூஜை புனஸ்காரங்களாம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. தினந்தோறுமே வந்து ரெகுலராக காரிய தடைகள் எப்பவுமே வராமல் இருக்கணும், எப்பயுமே சகல காரிய சித்தி உண்டாகணும், எப்பவுமே ரெகுலராக நமக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா டெய்லியும் விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன ஒரு சொம்பில் வந்து பச்சை கற்பூரமும் கஸ்தூரி மஞ்சளும் போட்டு ஒரு அவருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அருகம்புல்லை ரெகுலராக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து சேர்த்து வைங்க. அந்த மாதிரி ரெகுலராக வாங்கிட்டு வந்து சேர்த்து கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வந்தீங்கன்னாவே எல்லா தடைகளும் நிவர்த்தி ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து மிகவும் அற்புதமான மற்றும் எளிமையான பரிகார முறைகள் தான். இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்களை உருவாக்கி தரும் அப்படின்றத சொல்லிட்டு வாய்ப்பளித்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல சூட்சமத்தை நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த சொல்லிக் கொடுத்த திரு மணி முருகேசன் ஐயா அவர்களுக்கு அவருடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Double nine four three double nine double three zero five double nine double three zero five.
ஐயா அவர்களுக்கு நமது குருநாதர் சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள்.